வணக்கம். ஒவ்வொரு உடல் பாகத்துக்கும் ஆரோக்கியம் அளிக்கிற உணவுகளை பத்தி பார்க்கலாம். எல்லா உணவுகளும் எல்லா உடல் பாகங்களுக்கும் நன்மை விளைவிப்பே கிடையாது. ஒவ்வொரு உடல் பாகத்துக்கும் வலு சேர்க்கறதுக்கும் ஆரோக்கியம் அளிக்கிறதுக்கும் தனித்தனி உணவுகள் நாம நம்மளுடைய உணவு முறையில சேர்த்துக்கிட்ட வேண்டியது அவசியம். அப்பதான் நீங்க முழு ஆரோக்கியத்துடனும் இருக்க முடியும். இந்த வகையில கண்ணுக்கு கேரட், எலும்புக்கு பால் உணவுகள், சிறுநீரகத்துக்கு நார் சத்து உணவுகள் அப்படின்னு பொதுவா சில உணவுகளை நாம அறிஞ்சிருக்கோம். ஆனா உடல்ல இருக்கிற முக்கிய உறுப்புகள் ஆரோக்கியமா செயல்பட எந்தெந்த உணவுகளை நாம நம்மளுடைய உணவு வழக்கத்துல சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பப்பைக்கு ஆலிவ். காணா கர்ப்பப்பை போல இருக்கிற உணவுப் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா ஆலிவ். இதுல நிறைஞ்சிருக்கிற விட்டமின் இ, ஏ மற்றும் செறிவூட்டப்படாத கொழுப்பு அமிலங்கள் இனப்பெருக்க மண்டலத்துக்கு வலுவூட்டுது. விரைகளுக்கு அத்திப்பழம். ஆண்களோட இனப்பெருக்க உறுப்பான விரைகளுக்கு அத்திப்பழம் சிறந்த உணவா இருக்கு. அத்திப்பழத்துல ஜிங்க் அதிகமா இருக்கு. இது ஆண்களோட உடலுறவு வலிமை அதிகரிக்க செய்யுது. மூளைக்கு வால்நட். பார்க்க மூளைய மாதிரி தோற்றமளிக்கக்கூடியது இந்த வால்நட். இதுல ஒமேகா 3 கொழுப்பு அமில சத்து அதிகமா இருக்கு. இது மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சு மூளையில எந்த ஒரு சேதமும் ஏற்படாம காக்க செய்யுது. இது மூளையோட செயல்திறனை அதிகரிக்க செய்யுது. சிறுநீரகத்துக்கு மொச்சக்கொட்டை. சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறவங்க மொச்சை ஒரு சிறந்த உணவா திகழுது. பகல் வேளையில மொச்சை சாப்பிட்றது சிறுநீரகத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்கும். சக்கரவள்ளி. சக்கரவள்ளி கிழங்கு கணையத்துக்கு மிகவும் நல்ல உணவு. இது உடல்ல சர்க்கரை அளவை சீராக்க உதவி செய்யுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த உணவா இருக்கு. நுரையீரலுக்கு திராட்சை. நுரையீரல்ல ஏற்படுற அலர்ஜியை போக்க திராட்சை உதவி செய்யுது. நுரையீரலோட வலிமையை அதிகரிக்கவும் இது உதவுது. இதயத்துக்கு தக்காளி. தினமும் தக்காளி ஜூஸ் குடிச்சீங்கன்னா இதய பாதிப்புகள் மற்றும் நீரிழிவு அபாயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குறையுது.
மார்பகங்களுக்கு ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்துல இருக்கிற பிளேவனாய்டுகள் மார்பக புற்றுநோய் ஏற்படாம இருக்க உதவி செய்யுது. இது சிட்ரஸ் பழங்கள் எல்லாத்தையும் புற்றுநோய் ஏற்படாம காக்க உதவுது. காதுகளுக்கு காளான். காளான்ல இருக்கிற உயர்தர விட்டமின்கள் டி காதுகளுக்கு வலு சேர்க்குது. விட்டமின் டி எலும்பினோட வலிமையை அதிகரிக்கவும் உதவி செய்யுது. காது கேட்கிற திறன் மேம்படவும் இது பயங்கரமா உதவி செய்யுது. வயிற்றுக்கு இஞ்சி. இஞ்சி வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வளிக்குது. வயிறு கடினமா உணர்றது, அசிடிட்டி, குமட்டல், வாந்தி அப்படிங்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இஞ்சி நல்ல தீர்வளிக்கக்கூடிய உணவா இருக்கு. இது செரிமான மண்டலம் சீரா இயங்கவும் உதவி செய்யுது. கண்களுக்கு கேரட். கேரட்ல இருக்கிற விட்டமின் ஏ கண்களுக்கு மிகவும் அவசியமான சத்து. இது கண் பார்வை அதிகரிக்க செய்யுது. எலும்புகளுக்கு கீரை. கீரை உணவுகள் எலும்புகளுக்கு மிகவும் வலிமை தர வல்லதா இருக்கு. இது கால்சியம் சத்து கொண்ட பால் மற்றும் நட்ஸ் உணவுகளுக்கு எலும்போட வலிமை அதிகரிக்க செய்யுது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.